உங்களுக்கு ஒரு ஓப்பன் சேலஞ்சுங்க. இதை நீங்க பிரேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு பரிசு இருக்கு. அது என்னன்றத வீடியோவோட இடையில சொல்றேன். நான் இப்போ ஒரு பதினஞ்சு வார்த்தை சொல்றேன். இந்த பதினஞ்சு வார்த்தையோட சிறப்பு என்னன்னா, இடமிருந்து வலம் படிச்சாலும் வலமிருந்து இடம் படிச்சாலும் ஒரே வார்த்தை ஒரே அர்த்தம் தான் வரும். இந்த மாதிரியான ஒரு சிறப்பு தமிழ்ல மட்டும்தான் இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். முதல்ல அந்த பதினஞ்சு வார்த்தை என்ன அப்படின்றத சொல்றேன். அதுக்கப்புறம் இதோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன, இதுக்கான பரிசு என்ன அப்படின்றதையும் சொல்லிடுறேன். வினவி, விகடகவி, துவழுவது, தேயுதே, தாளாதா, வாத்தாத்தா வா, கற்க, மாமா, மாவடு போடுவமா, வாடாவா, மேகமே, தேரு வருதே, யானை பூனையா, மாடு ஓடுமா, காக்கா. இந்த மாதிரி தமிழ்ல நிறைய வார்த்தைகள் இருக்கு. மற்ற மொழியில் இருக்கா அப்படின்றத என்னோட கேள்வி. இதுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன அப்படின்னா, ஒண்ணு, என்ன நீங்க ஃபாலோ பண்ணிருக்கணும். ரெண்டாவது, மினிமம் ஒரு பதினஞ்சு வார்த்தையாவது கமாண்ட்ல தான் டைப் பண்ணணும். மூணாவது, அந்த பதினஞ்சு வார்த்தையில நேமா எதுவும் இருக்கக்கூடாது. இதை நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாச ரீசார்ஜ் எந்த நெட்வொர்க்கா இருந்தாலும் நான் பண்ணி விட்டுறேன். யாரோ ஒருத்தர் பண்ணீங்கன்னா. நிறைய பேர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு எனக்கு வசதி இல்லைங்க. குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்து யாரோ ஒருத்தருக்கு நான் பண்ணி விட்டுறேன்.